வணக்கம். கடக ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சியால் உங்களுக்கு என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள் நடக்க போகுது? முதல்ல தொழிலில் நிறையா அதிர்ஷ்டமான ஒரு பாதையை காட்டும். நீங்கள் தொழிலில் நிறைய முதலீடு போடக்கூடிய ஒரு சூழ்நிலையை அப்படியே ஏற்படுத்திக்கிட்டே வரும். நிறைய முதலீடு போட்டிங்கன்னா உங்கள் தொழில் பாதிப்படையும். அதிர்ஷ்டமும் சில சமயத்தில் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டமே அளவு தாண்டி போய் சிலரால் உங்களுக்கு தொழிலில் பேராசையை தூண்டிடுவாங்க. அப்போது நம்ம அளவு கடந்து கடன் வாங்கி போடுறதோ, திடீர்னு முன்னேறிடலாம் அப்படின்னு நினைக்கிறதோ, ஏன்னா கடந்த 2.5 வருஷத்தில் நீங்கள் அஷ்டம சனியில் தொழிலையும் சரி குடும்பத்துலேயும் சரி நிறையா கடினமான சூழ்நிலையை ரொம்ப தாண்டி வந்திருக்கீங்க. எப்படியாவது இப்போவாவது முன்னேறிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் இருப்பீங்க. ஆனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் பொருளாதாரத்தை கொஞ்சம் காலி பண்ணும். எப்படின்னா, புதுசாக ஒரு அதிர்ஷ்டத்தை காட்டும், புதுசாக ஒரு நண்பரை காட்டும், புதிய நபர்கள் மூலமாக புதிய ஆலோசனைகள் மூலமாக எந்த தசாபுத்தி நடந்துக்கிட்டு இருந்தாலும் கணிசமான ஒரு பண இழப்பு, பேராசைப்பட்டு உடனே செட்டில் ஆயிடலாம், 6 மாதம் தொடர்ந்து நமக்கு பணம் வரும், இந்த பிரச்சனையை முடிச்சிடலாம் அந்த பிரச்சனையை முடிச்சிடலான்னு நம்ம அவசரப்படும் போது மட்டும்தான் நம்ம கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தொழிலில் கணிசமான ஒரு முன்னேற்றம் இருக்கும். சப்போஸ் நீங்கள் எப்படியோ உடனே செட்டில் ஆயிடணும்னு ஏதோ ஒரு சூழ்நிலை ஆசைப்பட்டால் இருக்கிற தொழிலையும் இழந்து அந்த தொழிலை முழுக்க மூடிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலையை பொருளாதார இறுக்கத்தால் உங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிற அதிர்ஷ்டத்தை அப்படியே அழகாக பயன்படுத்திக்கங்க. வெளிநாடு போய் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். கரெக்டான ஏஜெண்ட்டாக, கரெக்டான கண்ட்ரியாக, கரெக்டாக நீங்கள் செக்யூர்டாக ஒரு இடத்துல நீங்கள் சேஃபாக போய் ஒரு இடத்துல இருக்க போகிறீங்களாங்கிறத பலமுறை ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் போங்க. நிச்சயமாக வெளிநாடு வாய்ப்பு உறுதியாக இந்த டைமில் உண்டு. இடமாற்றம் நிறைய பேருக்கு இப்போ ஏற்பட போகுது. ஒன்று, இருக்கிற இடத்த விற்று புது வீடு கட்டுறது, புது வீடு வாங்கிறது. ஆல்ரெடி நீங்கள் இடம் பூமி வச்சுருந்தீங்கன்னா அந்த இடத்துல புது வீடு கட்டக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். இந்த புது வீடு, புது வாகனம் கடன் வாங்கியோ இதை உருவாக்குறது மூலமாக பண கஷ்டம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் சொத்து சேர்க்கையின் மூலமாக இருக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் வாழ்க்கையினுடைய ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு இதை வேறு மாதிரி எடுத்துக்கணும், மத்தியம நிலையில் வேறு மாதிரி, ஒரு 60 வயசை கடந்தவங்களுக்கு இது வேறு வேறு மாதிரி தான். நான் வந்து ஒரு மத்தியம வயசில் இருக்கிறவங்களுக்கான சூழ்நிலைகளை சொல்கிறேன். அவங்க தான் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை, குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை, ஒரு பொருளாதாரத்தை சேர்த்தி வைக்க வேண்டிய சூழ்நிலையில் இருப்பாங்க. பொருளாதாரத்துக்கு போராடக்கூடிய சூழ்நிலையில் நண்பர்கள் நிறைய பேர், சகோதரிகள் இருப்பாங்க. இந்த டைமில் பணப்பற்றாக்குறை கண்டிப்பாக உங்களுக்கு வரும். நீங்கள் இருக்கிற பணத்தை அனாவசியம் பண்ணாமல் தேவையில்லாத செலவுகளை மற்றவங்க உருவாக்கி விடுவாங்க. சிலருக்கு குடும்பத்திலேயே அப்படி ஒரு சூழ்நிலை இயற்கையிலேயே ஏற்படும். இதுதான் காலத்தால் நம்ம வந்து பலியாகிறது. அப்போது நம்ம அனாவசிய செலவு பண்ணலைன்னா கூட சூழ்நிலை சில பேர்த்துக்கு சிக்க வச்சு விட்டுரும். சில பேர் இருக்கிற காசை எப்படி நிர்வாகம் பண்ணுறதுன்னு தெரியாமல் சில பேர் இழப்பாங்க. இதில் ஒவ்வொருத்தர் பிறந்த நட்சத்திரம் குணத்தை பொறுத்து அவங்களுக்கு இந்த வேறுபாடுகள் வந்து இருக்கும். இருந்தாலும் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் பண இழப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் குடும்ப சப்போர்ட் வந்து இந்த டைமில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த டைமில் உதவ மாட்டாங்க. அல்லது நீங்கள் ஒரு கடன் பிரச்சனையில் இருக்கீங்கன்னா அப்பாட்டையோ அம்மாக்கிட்டேயோ உங்கள் சகோதரிகிட்டையோ உங்கள் நண்பர்கிட்டையோ கேட்கும்போது பணம் கிடைக்க தடையாகும். அதனால் என்னென்னா, நீங்கள் பண விஷயத்தில் நீங்கள் ஒருத்தர்கிட்ட ஒரு வார்த்தை கொடுக்கறதுல ரொம்ப ரொம்ப கவனமாகவே இருங்க. அதே சமயத்தில் தவறான முதலீடுகள் சைடில் வந்து நீங்கள் அதிகமாக போயிடக்கூடாது. எளிய பரிகாரங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நந்தீஸ்வரரை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. பிரதோஷ காலத்தில் நந்தி பகவானை வழிபாடு பண்ணுறது மூலமாக அங்கே பிரசாதம் கொடுப்பாங்க. நீங்களே வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு போய் இந்த சிவராத்திரிக்கோ பிரதோஷத்துக்கோ கொண்டு போய் அங்கே நந்தியின் பெருமான்கிட்ட படைச்சு வர்றவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கலாம். சார் எனக்கு வசதியே இல்லை சார் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ஒரு கோவிலில் போங்க, அங்கே பிரசாதம் கொடுத்துட்ருப்பாங்க. அந்த பிரசாதம் கொடுக்குறவங்ககிட்ட வாங்கி, அண்ணா நான் கொஞ்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட வாங்கி அந்த பிரசாதத்தை நீங்கள் கொடுங்க. நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய வினைகள், உங்கள் மனசு தான் அங்கே இறைவன் பார்க்கிறார். மனிதர்களுக்கு தான் பொருளும் ஆடை ஆபரணங்களும் தேவைப்படுது. இறைவனுக்கு உங்கள் எண்ணமும் உங்கள் அடிபணிதலும் தான் உண்மையான தேவை. அப்போது வாங்கி இங்கே சர்வ் பண்ணுங்க. அது கூட உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை உறுதியாக கொடுக்கும். KadagaRasi க்கு இது அதிர்ஷ்டத்தை காற்றாப்புல கூட்டிகிட்டு போய் சில பொருளாதார பிரச்சனைகளை கொடுக்கறதுனால பொருளாதார விஷயத்தில் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பொருளாதாரத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவே இருங்க.